அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, ஆவணி இருபத்தி எட்டு செப்டம்பர் பதிமூன்று சனிக்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி காலை ஏழரை மணி அளவு வரை, அதன் பிறகு சப்தமி திதி. கிருத்திகை நட்சத்திரம் காலை பத்து மணி அளவு வரை, அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரம். ஹர்ஷனம் நாம யோகம், வனிசை பத்திரை நாம கரணங்கள். இது இன்றைய பஞ்சாங்கம். இது மகாலயபக்ஷ காலம். மகாலயபக்ஷம் சம்பந்தமாக நிறைய தகவல்களை நம்ம அவ்வப்போது பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் வந்து சுருக்கமாக நம்ம என்னென்ன பார்த்தோன்றதை நினைவுபடுத்திக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த மகாலய பட்சம்னு சொல்லும்போது மகாலய அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடிய ஒரு பட்சம்னா பதினைந்து நாட்கள் அப்படின்றது அர்த்தம். மகாலய அமாவாசைன்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி முன்னாடி வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து அமாவாசை, இந்த பதினைந்து நாட்கள், அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமையும் சேர்த்து பதினாறு நாட்கள் முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய காலம். அதாவது பித்ருலோகம்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. தேவலோகம்னு சொல்கிறோம், அங்கே தேவர்கள்லாம் இருக்காங்க. வைகுண்டம்னு சொல்கிறோம், அங்கே வந்து மகாவிஷ்ணு இருக்கார். கைலாயம்னு சொன்னால் அங்கே சிவபெருமான் இருக்கார். பிரம்மலோகத்தில் பிரம்மன் இருக்கார். அப்படியாக பித்ருலோகத்தில் பித்திருக்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கான சீஃப், இவர்கள் வந்து யாருடைய கண்ட்ரோலில் இருக்காங்கன்னு சொன்னால் யமதர்மராஜாவுடைய ஒரு கட்டுப்பாட்டில் இவங்க இருக்காங்க. இவர்களுக்கு இந்த ஆகாரங்கள்லாம் யார் கொடுக்கறதுன்னு சொன்னால் சோமன்னு சொல்லக்கூடிய சந்திரன் சந்திர மண்டலத்திலிருந்து இவருக்கு இவர்களுக்கு ஆகாரம் கிடைக்கக்கூடியதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பித்ருலோகத்தில் அதற்கு அதிகாரியாக இருக்கக்கூடிய யமதர்மராஜா இந்த பித்திருக்களை பூலோகத்திற்கு அனுப்பக்கூடிய காலம்தான் இந்த பதினைந்து நாட்கள். அவரவர் பூலோகத்திற்கு சென்று உங்களுடைய வம்சாவளியில் பிள்ளைகள் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்குறாங்களோ அதையெல்லாம் பெற்று வாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புறதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதனால் அவர்கள் நம்மை தேடி நம்முடைய இல்லம் தேடி வருகிறார்கள். அப்படி வரக்கூடிய காலத்தில் அது பற்றிய நினைவே இல்லாமல், அது தெரியவே தெரியாமல், அவர்களுக்கு எந்த விதமான விஷயங்களும் செய்யாமல் விட்டுட்டோம்னு சொன்னால் அது பாவம். அப்படி வந்து பார்க்கக்கூடிய அந்த பித்திருக்கள் கட்டாயம் நம்மை சபிக்கவே மாட்டார்கள், நமக்கு சாபம் தர மாட்டார்கள். ஏன்னா வரக்கூடிய பித்திருக்கள் யார்? நம்முடைய தாத்தா பாட்டியாக இருக்கலாம். தந்தை இல்லைன்னு சொன்னால் தந்தையாக இருக்கலாம், தாய் இல்லைன்னா தாயாக இருக்கலாம். அவங்க வந்து நமக்கு சபிப்பாங்களா? நமக்காகவே வாழ்ந்தாங்க இல்லையா அவங்க. அதனால அவங்க வந்துட்டு ஏதும் பெறாமல் திரும்பினா அப்போ திரும்ப போய் சேரும்போது அவங்களுக்கு எதுவும் கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயமானது அங்கே ரிஜிஸ்டர் ஆகும். அதனால நமக்கு பாவங்கள் வரும். ஜாதகத்தில் பித்ரு தோஷங்களாக மாறி அந்த குடும்பங்களில் திருமண தடை, திருமணம் ஒருவேளை ஆயிடுச்சுன்னா புத்திர பேர் தடை, அதை தாண்டி சில இடங்களில் அதிகமான பித்ரு தோஷங்கள் சாபங்கள் இருந்ததுன்னு சொன்னால் அந்த இடத்துல அகால மரணங்கள், தீராத நோய் நொடிகள், பெரிய சொத்து இழப்புகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவு, ஒற்றுமையின்மை, மன நிம்மதி இன்மைன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் அதற்குண்டான ஒரு தீர்வாக அப்படிலாம் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பித்திருக்கள் வழிபாட்டை செய்யணும். இன்னொன்று, இறந்த அந்த முன்னோர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் பாப சுமைகள் ஏதாவது செய்திருந்து அவர்கள் பிரேதமாக இருந்து பித்ருலோகத்திற்கும் போக முடியாமல் இங்கேயும் வர முடியாமல் சொர்க்கத்தையும் அடைய முடியாமல் கஷ்டப்பட்ட அதற்கான வழிபாடுகள்லாம் நம்ம செய்யும்போது அவர்களுக்கு அதை நல்ல கதிக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ நமக்காக, நம்முடைய சந்ததிக்காக, இறந்து போன முன்னோர்களுக்காக, அல்லது இப்படிப்பட்ட கடமைகள்லாம் இருக்கிறது சனாதன தர்மத்தில் பிறந்திருக்கிற அப்படின்ற கடமையை வந்து செய்து முடிப்பதற்காக எல்லோரும் இந்த மகாலயபட்ச காலத்தில் முன்னோர் வழிபாட்டை செய்யணும். எங்களுக்கு இது பழக்கம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறோம். அப்போ நம்முடைய முன்னோர்கள் யாருமே வந்து ஸ்மார்ட் ஃபோன், செல்ஃபோனை வந்து பயன்படுத்தலை, டிவி யாருமே பார்க்கல, ஆடம்பரமான கார்லெல்லாம் போகல, ஆனால் அதெல்லாம் பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லை, எங்கள் தாத்தா ஃபோனே யூஸ் பண்ணல, நான் ஃபோனே வாங்க மாட்டேன்னு யாரும் நம்ம சொல்கிறதில்லை. அப்படியாக சக்தி வசதி வாய்ப்பு இருந்தால் அதை செய்கிறோம். அதுபோல் வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் இதை செய்யணும். வசதி வாய்ப்பே இல்லை, நானே கஷ்டப்படுறேன், அவங்களுக்கு விதி விலக்கு. அவங்க அப்படியே வானத்தை பார்த்து கும்பிட்டா கூட போதுமானது, சூரியனை பார்த்து வழிபட்டால் கூட போதுமானது. அதனால் கடன் வாங்கி வசதி இல்லாதவர்கள் செய்யணுன்ற அவசியம் இல்லை. இருக்கக்கூடியவர்கள் முன்னோர் வழிபாட்டை செய்யணும். அதற்கான காலமாக இந்த மகாலயபட்ச காலம் இருக்கிறது. இந்த காலத்தில் டூஸ் அண்ட் டோன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தினந்தோறும் வந்து தலைக்கு குளிக்கணும். குளித்து முன்னோருக்கான கர்மாக்களை வழிபாடுகளை அவர்களுடைய குல வழக்கப்படி செய்யணும். வெளியில் போஜனம் சாப்பிடாமல் வீட்டில் தான் சாப்பிடணும். பிரயாண நிமித்தமாக போகக்கூடியவர்கள் அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய சைவ ஆகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். க்ஷவரம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. வபனம் க்ஷவரம் சொல்லுவோம். ஷேவிங் பண்ணுறது, ஹேர் கட் பண்ணுறது செய்யக்கூடாது. நகங்கள் கூட கட் பண்ணக்கூடாது. அலங்காரங்கள் செய்து கொள்ளக்கூடாது. இப்படின்ட்டுலாம் நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அசைவம் சாப்பிடவே கூடாதுன்றது இருக்கிறது. அது மகாலய அமாவாசைன்றதுனால புரட்டாசி மாதம் பெரும்பாலும் இதை கடைபிடிக்கக்கூடியவர்களாக தான் நிறைய பேர் இருப்போம். அப்புறம் பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும். ஸ்திரீ சம்போகம், அந்த தாம்பத்தியம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டு கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. இது ஒன்று. அப்புறம் இந்த மகாலயபட்ச காலத்தில் நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது. அதற்கான நிவர்த்திகளை நம்ம நம்ம அவ்வப்போது பார்த்து கொண்டு வருவோம். இன்றைய நாளில் இந்த மகாலயபட்ச காலம் பற்றிய மேற்கண்ட தகவல்களை தெரிந்து கொண்டோம். முடிந்த அளவிற்கு கடைபிடிப்போம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை சிந்திப்போம். ரிஷபராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் சுக்கிரன், சிம்ம ராசியில் சூரியன் புதன் கேது, கன்னிராசியில் அங்காரகன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது. இரண்டாம் இடம் தனஸ்தானம். அந்த இடத்துல சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடியதுனால இது வந்து பண வரவை எதிர்பார்க்கக்கூடிய காலம். ஒவ்வொரு மாதமும் சந்திரன் இரண்டாம் இடத்துல வந்து ரெண்டே கால் நாள் இருப்பார். அதனால மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு மாதத்தில் எப்படியாவது ஏதாவது ஒரு பண வரவை பெற்று விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேஷராசியிலிருந்து தரித்திர நிலை, பணமே இல்லை, நான் பணத்தை கையால் தொட்டு பார்த்தே பல காலம் ஆயிடுச்சுன்னு ஒருத்தர் சொல்லவே முடியாது. ஒரு சில ராசியில் இருந்தால் அப்படி சொல்லலாம். குறிப்பிட்ட ஏதோ ஒரு ராசியில் இருந்தால் அப்படி சொல்லலாம். நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர் மாணவியாக இருந்தாலும் சரி, கையில் பணம் வரும். நான் ஃபீஸ் கட்டணும், நான் படிக்கிறதுக்காக அதை வாங்கணும் இதை வாங்கணும் அப்படின்னு, இல்லைன்னா குடும்ப செலவுக்காக ஏதாவது பொருள் வாங்கிட்டு வான்னு சொல்லியாவது கையில் பணம் கொடுத்துருவாங்க. வேலை பார்க்கக்கூடியவங்க சம்பாதிச்சு கொண்டே இருப்பீங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவ்வப்போது நிறைய சம்பாதிப்பீங்க. ரிட்டையர்ட் ஆகிட்டாலும் கூட பணம் கொண்டு நிறைய போக்குவரத்து செலவெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்கள் கையில் பணம் வந்துட்டுருக்கும். மாதத்தில் இந்த நிகழ்வு நடக்காமல் இருக்கவே இருக்காது. அதில் இந்த மாதம் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா சந்திரன் உச்சமாக இருக்கும்போது வீடு கொடுத்த சுக்கிரன் சந்திரன் வீட்டிலேருந்து பரிவர்த்தனை யோகம் ஏற்படுறதுனால மேஷராசி என்பர்கள் நிறைய பணத்தை பற்றி சிந்திக்கலாம், திட்டமிடலாம், பணம் வந்து கைவர பெறலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விடாமுயற்சியின் பேரில் பலனடைய முடியும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு திட்டமிடுதல், முழுமையான நம்பிக்கை மூலமாக நல்ல காரியங்கள் நடக்கப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் காலையில் கொஞ்ச நேரம் இருக்கிறதுனால காலை நேரத்தில் வந்து அவரவருடைய வழக்கப்படி என்ன இன்றைய நாள் பூஜை முறையோ அதெல்லாம் வந்து செய்யணும். சூரிய நமஸ்காரம் செய்கிறது ரொம்ப நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் உற்சாகமான நாளாக இந்த நாள் இருக்கும். ராசியில் சந்திரன் வரும்போது அதிகமான எண்ணங்கள் இருக்கும், அதனால் குழப்பங்கள் ஏற்படலாம், கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகலாம் அப்படின்னு பொதுவாக நம்ம சொல்லுவோம். ரிஷபராசிக்கு இதில் கொஞ்சம் விதிவிலக்கு கொடுக்கலாம். ஏன்னா சந்திரன் உச்சமடைகிறார். அப்போது ஒன்றை பற்றி தீர்க்கமாக சிந்திக்கலாம். இது நிறைய பேரால் முடியாது. நிறைய விஷயம் சிந்திப்போம், ஆனால் ஒன்றை பற்றி தீர்க்கமாக சிந்திக்கிறது. ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டா அவர் ஒன்றை பற்றியே பல ஆண்டு காலம் தொடர்ச்சியாக சிந்தித்து கொண்டிருப்பார். அதன் விளைவு தான் அவர் வந்து இன்வென்ட் பண்ணுறார், ஒரு பொருளை வந்து கண்டுபிடிக்கிறார். ஆனால் நம்ம நியாயமாக சிந்தித்தாலும் கூட ஒரு சயின்டிஸ்ட் கூட நான் ஒன்றை உருவாக்கணும்னு சொல்லலை, கண்டுபிடிச்சேன்றார். கண்டுபிடிச்சேன்னா என்னன்னா ஏற்கனவே எங்கேயோ இருக்குது நமக்கு தெரியாமல், அதை கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம ஒரு பொருளை தேடிட்டு இருந்தால் கண்டுபிடிச்சிட்டோன்னு சொல்லுவோம் இல்லையா, தொலைச்சிட்டுன்னா கண்டுபிடிச்சேன்னு சொல்லுவோம் இல்லையா. அப்படி ஒன்றை கண்டுபிடிக்கணும்னா கூட பல ஆண்டு காலம் ஆகும். அப்போ ஒன்றிலேயே அதிகமான கவனம் செலுத்தினா அது முடியும். அது இந்த ரிஷப ராசியில் சந்திரன் உச்சமாகும் போது சாத்தியம். அதனால் நீங்கள் படிக்கிறீங்களா, முழுக்க படிப்பில் கவனம் செலுத்த முடியும். வேலை தேடுறதுல, வேலையை அடையிறதுல, பிஸ்னஸில் அச்சீவ் பண்ணுறதுல, ஒரு கலையை கற்றுக்கொள்வதில், ஒரு முடிவெடுக்கிறதுல மிகச்சிறந்து விளங்க முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முருகப்பெருமான், சிவபெருமான், சூரிய நமஸ்காரம் இப்படிப்பட்ட வழிபாடெலாம் செய்கிறது ரொம்ப நல்லது. அப்பா கிட்ட ஆசைப்படுறது எல்லாத்தையும் விட நல்லது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு காலை பத்து மணி அளவிலிருந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். அதனால் கிருஷ்ணரை வழிபடுறது ரொம்ப நல்லது. கிருஷ்ணரை வந்து வழிபடுறதுன்னு சொன்னால் எப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து நமக்கு கீதையை அருள் இருக்கார். அதிலிருந்து ஏதாவது ஒன்றை எடுத்து நான் கடைபிடிப்பேன் அப்படின்னு சொன்னால் அவரை வழிபட்டதற்கான சமம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை இன்றைய நாள் எதிர்பார்க்கலாம். சுகவாசியாக சந்தோஷமாக நீங்கள் இருக்கலாம்.
மிதுனராசி அன்பர்களே, நல்ல செலவுகளை செய்யலாம், நிறைய செலவு செய்யலாம், பிரயாணம் செய்யலாம், வெளியூர் வெளிநாடு பற்றி சிந்திக்கலாம், குடும்பத்தில் நல்ல காரியம் தொடங்கலாம். இப்படிப்பட்டதெல்லாம் இன்றைய நாளில் செய்ய முடியும். தனாதிபதி பன்னிரெண்டாம் இடமான விரயபாவத்தில் உச்சபலம் பெறுவதனால குடும்பத்திற்காக செலவு, குடும்பத்திற்காக நல்ல காரியம், பணத்திற்காக பிரயாணம் பண்ணுறது, வெளியூர் போகிறது, இந்த பலன் தான் நம்ம பார்த்தோம். ராசியில் குரு இருக்கிறதுனால இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மிருகசிரேஷ நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் செய்து முடிக்க முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் பிறரை அனுசரித்து போகணும் அல்லது அவங்களையும் கூட சேர்த்துக்கணும். அதனால் பிறருடைய பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு என்ன வழின்றதை பார்த்து யோசித்து செய்யும்போது அதை லாபகரமாக கூட பயன்படுத்திக்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நற்பலனை இன்றைய நாளில் பெற முடியும். குறிப்பாக வந்து பண வரவை எதிர்பார்க்கலாம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வந்து கொடுத்த வைத்தவர்களாக இருக்க போகிறீர்கள், அதிர்ஷ்டசாலிகளாக இருக்க போகிறீர்கள், பாக்கியசாலியாக இருக்க போகிறீர்கள். ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்துக்கலாம், எல்லாத்தையுமே கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ராசியாதிபதி லாபத்தில் போய் உச்சம் பெறுகிறார். மாதத்தில் ஒரு முறை நடக்கக்கூடிய நிகழ்வு இது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி நடக்கும்போது சுக்கிரன் ராசியிலிருந்து பரிவர்த்தனை பெறக்கூடிய யோகம் ஒவ்வொரு மாதமும் நடக்காது, ஆண்டிற்கு ஒரு முறை நடந்தால் பெரிய விஷயம். அப்படியாக இது கூடி வரக்கூடிய ஒரு அம்சம். சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சத்தினால அந்த சந்திரன் உச்சமடைஞ்சிருக்காருன்றதுனால இன்றைக்கு சுகவாசியாக சந்தோஷமாக நல்ல லாபம் பெறக்கூடிய நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. புனர்பூச நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியம் நடக்க பெறுவீர்கள். பிறருடைய கட்டுப்பாட்டிலிருந்து அதிலிருந்து விடுபட முடியும். பூச நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் உழைக்கணும் அல்லது வந்து நிறைய சிந்திக்கணும். உங்கள் மூலமாக தான் இன்றைய நாளில் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆயில நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும். கலை வித்தைகள் சம்பந்தமாக உங்களை வளர்த்து கொள்ள முடியும். சிம்மராசி அன்பர்களே, வேலை இல்லைன்னு சொன்னால் இன்றைய நாளில் முயற்சி செய்தால் வேலை கிடைக்கும். வேலை இருக்குது, கஷ்டமாக இருக்குது, அதை சுலபமாக்கி கொள்ள முடியும். அதாவது அந்த வேலையை நல்லா வந்து குறைவர கற்றுக்கொள்ள முடியும். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னால் அது சம்பந்தமாக முடிவுகளை எடுக்கலாம், சிந்தனை செய்யலாம், அனுமதிகள் பெறலாம். லோன் வேணும்னா இன்றைய நாளில் முயற்சிக்கலாம். உங்களுடைய குடும்பம் சார்ந்த, பிள்ளைகள் சார்ந்த, உங்களுடைய தொழில் கடன் சார்ந்த, முன்னோர் சார்ந்த கடமைகள் என்னவோ அதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய நாளாக, நிறைவேற்ற பலம் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மகத்தான பலனை பெறுவீர்கள். ஓடி ஆடி நிறைய உழைக்க வேண்டியதாக இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சுகவாசியாக இருந்து பலனை பெறுவீர்கள். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருந்து பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். நல்ல சந்தோஷமாக இருக்கிறது, பிடித்த காரியங்கள் செய்கிறது, இதுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த நாளில் கிரகநிலைகளுடைய அம்சம் சாதகமாக இருக்குது. லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அவர் வந்து தன பாக்கியாதிபதி. அந்த லாபஸ்தானுக்கு லாபஸ்தானத்திற்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், உச்சபலம் பெற்று இருக்கார் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் வீட்டில். அதனால் இது உங்களுக்கு வந்து அற்புதமான நாள், பாக்கியசாலியாக இருப்பீங்க, நல்ல லாபமானது கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை பேசுகிறீங்க, ஒர்க் அவுட் ஆகலை, இன்றைக்கு பேசலாம். திருமண விஷயத்தில் எதிர்பார்க்கிற மாதிரி வது வரன் கிடைக்கக்கூடிய யோக யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பிடித்த மாதிரி வீடு, வாகனம், ஆபரணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அமையக்கூடிய யோகமானது இருக்கிறது. பரிசு பொருட்கள் ஒரு சில பேருக்கு கிடைக்கும் எதிர்பாராமல். இன்றைய நாளில் அலங்கார பொருட்கள், உங்களுக்கான ஆடைகள் இதெல்லாம் நீங்கள் வடிவமைக்கலாம், அதெல்லாம் வாங்கலாம். வீட்டை அழகுபடுத்தலாம், தோட்டம் போடலாம். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு வந்து ரசனையான காரியங்கள் செய்கிறது, பிடிச்ச காரியங்கள் செய்கிறது, லாபம் அடைகிறதுன்ற யோகம் சிறப்பாக இருக்குது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை பெறலாம். ஆனால் பெரியவர்களுடைய கட்டுப்பாடு அல்லது வழிகாட்டுதல் தேவை. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொடுத்து வைத்தது போல நல்ல பலனை பெறுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் மிகச்சிறந்த நல்ல பலனை பெறலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கும். துளாராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார், சந்திராஷ்டமம் இருக்கிறது. ஆனாலும் அதனால் எந்த ஒரு கவலையும் இல்லை, பிரச்சனையும் கிடையாது. எட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம். ராசியாதிபதி சுக்கிரன் எட்டாம் வீட்டிற்கு அதிபதி, அவர் பத்தில் இருக்கார். அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறது. அதனால் செலவு தேவையில்லாமல் ஆனாலும் கூட இந்த செலவானதுலாம் இந்த பிரயோஜனம் அப்படின்ற ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சிடும். கடுமையாக உழைத்தாலும் கூட பலன் கிடைச்சிரும். வேலை போனால் கூட நல்லதுக்கு தான் இந்த வேலை போச்சு, அதனால தான் இவ்வளோ பெரிய வேலை கிடச்சிது, அதனால தான் நான் பிஸ்னஸ் ஆரம்பித்தேன் நல்லா இருக்குன்னு சில பேர் சொல்லியிருப்பாங்க. அந்த டைமில் கோவிட் டைமில் எனக்கு வேலை போனதுனால தான் நான் பிஸ்னஸ் ஆரம்பித்து இன்றைக்கி சூப்பராக இருக்கேன், இல்லை அதன் பிறகு வேலை தேடி பெரிய கம்பெனியில் வேலை கிடச்சி நல்லா இருக்கேன்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படியாக இன்றைக்கு உங்களுக்கு கெடுதலாக ஒன்று தோன்றி அது நடந்தாலும் கூட அது நல்லதற்காக இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான நல்ல பலனை பெறுவதற்கு நம்பிக்கையோடு இருக்கணும், குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருக்கணும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு காலை பத்து மணி அளவு வரைக்கும் கொஞ்சம் சந்திராஷ்டம தாக்கம் இருக்கும். குழப்பத்திற்கு உட்படாமல் உங்களை தெளிவுபடுத்திக்கணும். ஆகார நியமம் கை கொடுக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் காலை பத்து மணியிலிருந்து நாள் முழுக்க சந்திராஷ்டம தாக்கத்தை இன்றைய நாளில் பெறுகிறீர்கள். அதனால் இன்றைய நாளில் ஆகார நியமம் ரொம்ப முக்கியம். பிறரை முற்றிலுமாக நம்பி ஒரு பொறுப்பை, முக்கியமான பொறுப்பை கொடுத்து விடக்கூடாது. விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. பிறர் உங்களை கொண்டாடக்கூடிய அம்சம் இருக்கிறது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பாடுபடுறேன், உழைக்கிறேன், தியாகம் பண்ணுறேன், ஆனால் யாருக்குமே அது தெரியலன்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுவீங்க, ஆதங்கப்படுவீங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கப் போகிறது, ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது.
நீங்கள் வந்து இவ்வளோ பாடுபடுறீங்கன்றதை ஏற்றுக்கொள்வாங்க. அலுவலகத்தில் அப்படி பண்ணிங்கன்னா, ஆமாம் நீ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற, ஆனால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உனக்கு எதுவும் அப்ரைஸ் பண்ண முடியாது, ஆனால் கட்டாயம் வந்து உனக்கு வந்து எல்லாமே கிடைக்கும் எதிர்காலத்தில், அதுக்கு நான் கேரண்டின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. குடும்பத்தில் அப்படி நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தால், இவ்வளோ கஷ்டப்படுறீங்க நீங்கள், கட்டாயம் உங்களுக்கு ஓய்வு கொடுக்குறோம், நாங்கள் வேலை பார்க்குறோன்னு பிள்ளைகள் முன் வருவாங்க. இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு உங்களுடைய உழைப்பிற்கோ அல்லது உங்களுடைய அந்த பாடுபட்டதற்கான பலனையோ நீங்கள் தாராளமாக பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலனை பெற முடியும். கடன் தேவைன்னா முயற்சிக்கலாம். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறலாம். தேக ஆரோக்கியத்திற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தரணும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் சாதக பலனை இன்றைய நாளில் பெறுவீர்கள். இன்றைக்கு கேட்டை நட்சத்திரத்தில் இருந்து யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ நல்ல ஒரு தீர்மானங்களை உங்களால் எடுக்க முடியும். தனுர் ராசி அன்பர்களே, போட்டிகளில் கூட நீங்கள் வந்து சுலபமாக வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உடல் உபாதை ஏதாவது இருந்தால் அதற்கான சரியான தீர்வு கிடைச்சிரும். பணம் சம்பந்தமானதோ அல்லது ஏதாவது குடும்பத்தில் சிக்கல் பிரச்சனையாக இருந்தால் அதையெல்லாம் சிறப்பாக உங்களால் அணுக முடியும், கையாள முடியும். இது உங்களுக்கு வந்து அனுகூலமான நாளாக இருக்கிறது. உங்களுடைய பணிகள் அனைத்தையும் சிறப்பாக செய்யலாம், பிறருக்கு வழிகாட்டலாம், பொதுவான பிரச்சனைகளை கூட நீங்கள் தீர்க்கலாம். பிறரால் ஆகாத ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு அதை செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கும் கூட இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். தர்ம காரியங்கள் செய்கிறதுக்கும் உகந்த நாளாக இந்த நாள் இருக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விடாமுயற்சியின் மூலமாக பலனை பெறப்போகிறீர்கள். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு விஷயத்தை விரும்பி செய்து அதனால் பலன் கிடைக்கப் போகிறீர்கள். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனால் இன்றைய நாளில் நல்ல ஒரு துணை உங்களுக்கு தேவை. மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்ல கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வித்தை கலைகளில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. உத்தியோகத்தில் உங்களுடைய வேலைக்கான பாராட்டு கிடைக்கும். பிஸ்னஸில் நல்ல முடிவுகள்லாம் உங்களால் எடுக்க முடியும். வீட்டில் குடும்ப சூழ்நிலை சந்தோஷமாக போகும். எல்லா விதத்துலையும் உங்களுக்கு அனுகூலம் இருக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். குறிப்பாக பிள்ளைகளால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, நல்ல வேலையில் செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே பெற்றோருக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு சந்தோஷம் உலகத்திலே அதுதான். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கக்கூடிய யோகமும் கூட இந்த நாளில் இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சந்திரன் வந்து உச்சம், ஏழில் சுக்கிரன் இருக்கார், பரிவர்த்தனை ஏற்பட்டிருக்கு. நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். ஐந்து ஏழு சம்பந்தமான பரிவர்த்தனை, சேர்க்கை, அது வந்து ராசியோட தொடர்பு கொள்ளும்போது அதில் சுக்கிரன் ஒருத்தராக இருந்துட்டா அப்படின்னு சொன்னால் அது வந்து காதல் வயப்படுறதுக்கு அப்படின்றது மட்டும் கிடையாது, காதல் கைகூடுவதற்குன்றது மட்டும் கிடையாது. எது உங்களுக்கு முக்கியமான பெரிய ஆசையாக இருக்கிறதோ அதை நீங்கள் அடையலாம். ஒரு கலையை கற்றுக்கணும், ஒரு வித்தையை கற்றுக்கணும், ஒரு விளையாட்டை கற்றுக்கணும், அப்படின்னு சொன்னால் அது நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு சொத்து வாங்கணும், இப்படிப்பட்ட ஒரு வீடு கட்டணும், இப்படிப்பட்ட ஒரு கார் வாங்கணும், அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஆபரணங்கள் சம்பந்தமாக இப்படிப்பட்ட ஆபரணம் அணிந்து கொள்ளணும், அது நடக்கும். அப்படியாக ரொம்ப விரும்பி ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உத்தமமான நற்பலனை பெறுவீர்கள். ஆனால் இன்றைய நாள் முழுக்கவே நீங்கள் விதிகளில் உங்களுக்கு தெரியாமல் கூட எங்கேயும் வந்து விதிமீறல் செய்துவிடக்கூடாது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் திருப்திகரமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புத பலனை பெறுவீர்கள். பிறரிடத்துல சொல்லி மெச்சிக்கொள்ளும்படியாக நல்ல விஷயங்கள் நடக்கும். கும்பராசி அன்பர்களே, இடமாற்றம் செய்யணும்னா அது பற்றி இன்றைய நாளில் முடிவெடுக்கலாம். வீடு மாற்றுறது, வாகனம் மாற்றுறது, வேலை மாற்றம் செய்கிறது, வைத்திய முறையை யாரெல்லாம் வந்து உடல் உபாதை இருக்கிறீர்களோ வைத்தியம் செய்து கொள்கிறீர்களோ அதை மாற்றுறது, இப்படியாக ஏதோ ஒரு மாற்றம் செய்வதற்கு உகந்த நாள். நான்காம் இடம், அந்த இடத்துல வந்து சந்திரன் இருக்கார். சந்திரன் வந்து ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒருத்தராக இருக்கார், உச்சபலம் பெற்றிருக்கார். அதனால் மாற்றம் செய்வது பற்றி இன்றைய நாளில் நீங்கள் வந்து நல்ல பலனை அடையக்கூடிய யோகமானது இருக்கிறது. அதே போல் யாரெல்லாம் தன்னுடைய குடும்பத்தை பிரிந்து இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் குடும்பத்தோடு சேர முடியும். வேலை நிமித்தமாகவோ கல்வி நிமித்தமாகவோ அல்லது குடும்பத்தில் சண்டை தகராறுகள் மூலமாகவோ பிரிவு இருந்தால் இதெல்லாம் சரியாகும். குடும்ப ஒற்றுமை மிகச்சிறப்பாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அற்புதமான நல்ல பலனை பெற முடியும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு வைராக்கியத்தோடு இருந்து சாதித்து காட்ட முடியும். அது வந்து வெற்றியோ அல்லது வந்து ஒரு வீடு கட்டுறதோ ஒரு தொழிலில் பெரிய அளவுக்கு வர்றதோ இதுவாக இருக்கலாம். தீய பழக்கம் இருந்து விட முடியாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள் இன்றைய நாளில் அதற்கான ஒரு சங்கல்பம் செய்து கொள்ளலாம். அதற்காக ஆலயம் சென்று ஒரு வழிபாடு செய்யலாம், அந்த தெய்வத்திடத்தில் வேண்டிக்கலாம். அப்போ உங்களால் அதை விட முடியும். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதகமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். ஆனால் பிறரை அனுசரித்து போகணும். பிறரை வந்து முற்றிலும் நம்புவதோ அல்லது வந்து முழுவதும் நிராகரிப்பதோ அப்படிப்பட்ட நிலை இல்லாமல் ஒரு சேஃபான ஒரு டிஸ்டன்ஸில் பிறரோடு நீங்கள் ட்ராவல் பண்ணுறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். கடன் சுமை அதிகமாக இருந்தால் அதை அடைக்கிறதுக்கான வழியை இன்றைய நாளில் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து தொட்டது துலங்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய முயற்சி அனைத்தும் பலன் தரப்போகிறது. தேக ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். மனநலம் நன்றாக இருக்கும். ஜென்மசனி காலத்தில் ஏதோ ஒரு தொய்வு உங்களுக்கு இருந்து கொண்டிருந்தால் இன்றைக்கு சந்திர பலம் இருக்கிறது, பூர்வ புண்ணிய பலம் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் தேக ஆரோக்கியம், மனதில் சந்தோஷம், உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. பிறரோடு உங்களுக்கு வந்து ஏதாவது பிணக்குகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகிறது. நீங்கள் ஒரு முயற்சி செய்யும்போது பிறர் வந்து உங்களுக்கு ஒத்துழைக்கிறது. நீங்கள் ஒரு கோரிக்கை வைக்கும்போது பிறர் வந்து ஏற்றுக்கொள்வது, ஒரு அனுமதி கேட்கும்போது தருவது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கெல்லாம் எங்கெல்லாம் வேணுமோ அதெல்லாம் இன்றைய நாளில் ட்ரை பண்ணுங்கள், கட்டாயம் கிடைக்க பெறுவீங்க. இன்றைய நாள் வந்து காரிய ஜெயம் தரக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான பலனை பெற முடியும். உடல் உபாதை இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கான நாள்னு சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது பொருட்களை தொலைத்திருந்தால் தேடி கண்டுபிடிக்க முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வளர்ச்சி முன்னேற்றம் பற்றி சிந்திக்கலாம், எதிர்காலம் பற்றி சிந்திக்கலாம், சேமிப்பு பற்றி சிந்திக்கலாம், காப்பீடுகள் பற்றி சிந்திக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே, நாளைக்கு மகாலய பட்சத்திலே வரக்கூடிய ஒரு விசேஷமான மத்தியாஷ்டமி நாள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.